தரமணி 178 ஆ வட்ட கழக செயல்வீரர்கள் மற்றும் பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் கானகம் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய திடலில் 178 ஆ வட்ட செயலாளர் தரமணி தே. கோபி தலைமையில் சென்னை தெற்கு மாவட்ட கழக பொருளாளர் 178வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மற்றும் நிலைக்குழு உறுப்பினர் வேளச்சேரி எஸ். பாஸ்கர் அவர்கள் முன்னிலையில் வரவேற்புரை AV Ranga, MK Kamaraj, Mu. Raghunathan, Ra. Dhanasekar, T. Isakki, T. Lakshmanan, Renukadevi, Nithya Prakash, Jayaraman, Srinivasan, Senthil இவர்கள் வரவேற்புரையாற்றி சென்னை தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் பாலவாக்கம் விஸ்வநாதன், வேளச்சேரி மேற்கு பகுதி கழகச் செயலாளர் அரிமா சு. சேகர், 177வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வேளச்சேரி பி. மணிமாறன், 177வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வே. ஆனந்தன், வழக்கறிஞர் அணி செயலாளர் த. ஜெகதீசன், மாவட்ட நெசவாளர் அணி கழக ரமேஷ், பகுதிக்கழக பொருளாளர் டில்லிகுமார் சிறப்புரை ஆற்றினார்கள். இந்த சிறப்புமிகு செயல்வீரர் கூட்டத்தில் வட்டத்திற்கு உட்பட்ட மாவட்டம் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மன்ற நிர்வாகிகள், பாக பொறுப்பாளர்கள், பாக முகவர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த கட்சியில் நம்ம வந்து 50 ஆண்டு காலம் மேலே இந்த கட்சியில் வந்து உறுப்பினராக இருக்கிறோம். கட்சிக்கு நம்ம செயல்படுறோம். எனக்கு இந்த வட்டத்தில் என்ன ஒரு சந்தோஷம்னு கேட்டிங்கன்னா, 1000 போட்டி இருக்குது, 1000 கஷ்டம் இருக்குது, 1000 மனக்கசப்பு இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா, மழை நேரமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் மக்களை போய் சந்தித்து நீங்கள் குறைகளை கேட்டதுனால தான் இன்னைக்கு இந்த வட்டத்தை வந்து அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரே ஒரு அண்ணன் கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன சொன்னோன்னா, இந்த மன்றன்னு ஒன்று இருந்தது. அந்த மன்ற செயலாளர் வட்ட நிர்வாகி இல்லாத இடத்துல அந்த மன்ற செயலாளர் வந்து செயல்படுவார். இப்போ எங்களுக்கு நிர்வாகி ஒரு இடத்துல இல்லைன்னு வச்சு, இந்த ஹவுசிங் போர்டில் வந்து இப்போ நிர்வாகி கிடையாது. நம்ம இங்கே மீட்டிங் நடத்துகிற இடத்துல ஒரு நிர்வாகி கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் ஒரு மன்ற செயலாளர் உருவாக்கி கொடுத்தீங்கன்னா, அது முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு தெரியும், அண்ணனுக்கு பால்வாக்கம் விஸ்வநாதனுக்கு மற்ற நம்ம முன்னோடிகள் எல்லாருக்கும் தெரியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த
5 வருஷமா இன்றைக்கி அடிக்கிறேன் நாளைக்கு அடிக்கிறேன்னு சொல்லி வந்த ஃபண்டு கூட திரும்பி போயிடுச்சு. எல்ஐஜி தரேன், எம்ஐஜி கேட்குறேன், ஹெச்ஐசி கேட்குறேன்னு சொன்னாங்க. அவங்களும் மெனக்கட்டாங்க, சும்மா சொல்லக்கூடாது, நமக்காக எல்ஐஜி வேணும்ன்ட்டு ரொம்ப அரும்பாடுபட்டாங்க. போன 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து கூட்டு போனாங்க, எத்தனை தடவை கூட்டு போனாங்க, ஒரு கதையும் நடக்கல. இன்னைய வரைக்கும் டம்மியாக தான் இருக்குது, ஜீரோ வால்ட்டாக தான் இருக்குது. இதுக்கு இதே இடத்துல கட்டித்தரேன்னு சொல்லிட்டு இப்போ நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அது கூட அதை அப்ஜெக்ஷன் பண்ணாங்க போல இருக்கு. அந்த அம்மா ஜெய் மேடம், சுந்தரராஜ் மேடம், அவங்க எல்லாமே சொன்னாங்க. இந்த இவ்வளோ நாளில் இந்த இவ்வளோ பேர் 480 பேர் இருக்கிற இடத்துல ஒரு இந்த எழுத்து கேட்டு ஒரு கேஸ் போடுறதுக்கு ஆள் கிடையாது. அப்புறம் கோபி சார் தான் வந்து, கோபி ரங்கா எல்லாம் வந்து இந்த ஒருத்தராச்சும் ஒரு கேஸ் போட சரி நீ என் பொண்ணுக்கிட்டே சொல்லி அவங்க 5 லட்சம் வாங்கினாங்க. என் பொண்ணு 5 மணி வரைக்கும் உட்காந்துருந்து இந்த கேஸை இன்ஜெக்ஷனை கேன்சல் பண்ணேன், ஸ்டேவை கேன்சல் பண்ணேன். கேன்சல் பண்ணி ஆர்டர் வந்துருச்சு, ஜட்ஜு கொடுத்துட்டாரு 18 மாதம்.
சொல்றேன், உங்களுடைய உழைப்பு தான் என்னையும் ஜெயிக்க வச்சது. வேளச்சேரி தொகுதிக்கே சிறப்பாக ஓட்டு வாங்கி கொடுத்து முன்னிலை வகிக்கிறது இந்த வார்டு தான். அதுக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி தான் வர 26 சட்டமன்ற தேர்தலும் நம்ம எடுத்து நடத்தணும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கி எம்பி, மாமன்ற உறுப்பினர், எம்பி இவங்களை இந்த வார்டில் எந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் கூடுதலாக வாங்கி கொடுத்தோமோ அதை விட அதிகப்படியான ஓட்டு வாங்கி வர 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய தரமணி பகுதியை நிலைநிறுத்தணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஒவ்வொருத்தரும் என்னை கேட்கும் போதெல்லாம் நான் வந்து பார்க்குறேன். இந்த வட்டக்கழக செயலாளர் கோபி ரொம்ப நாளாக என்கிட்ட போராடி இங்கே ஒரு ரேஷன் கடை வரணும்னு சொன்னார். இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு அவர் என்னன்னு சொன்னாரோ அந்த இதையும் செஞ்சு கொடுத்துருக்குறேன். அதே இந்த 178வது வார்டுக்கு ஒரு அலுவலகம் கூட இல்லைன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அலுவலகத்தையும் இந்த ஆட்சியில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் ஒரு பம்பிங் ஸ்டேஷன் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கும் திட்ட மதிப்பீடு செஞ்சு ஒதுக்கி அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 20% வேலை முடிக்கணும். இந்த நேரு தெருவை பற்றி நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க. நேரு தெரு வந்து டெண்டர் விட்டு டெண்டர் எடுத்துட்டாங்க ரோடு போடுறதுக்கு. ஆனால் இன்னை வரைக்கும் வந்து போடலை. அது மட்டும்தான் ஒரு குறை. எப்போ வேணா வந்து போடலாம். 2023 எடுத்தாங்க, மழை காலத்தினால விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த தேர்தல் கொஞ்சம் தள்ளி போச்சு. இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு அதிகபட்சம் 10 நாளைக்குள்ள இந்த ரோடை போட்டு கொடுத்துருவாங்க. இது மாதிரி எண்ணற்ற திட்டங்கள், உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய குறைகள் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்றீங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நேர்த்தி செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் மேலும் உங்களுடைய தேவைகளை அறிஞ்சு வேலை செய்ய தயாராகிறேன் என்பதை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் பகுதி மாவட்ட கழகத்தினுடைய செயல் வீரர் கூட்டத்தை கூட்டி வட்டங்கள் தோறும் இந்த கூட்டத்தை, செயல் வீரர் கூட்டத்தை நடத்திட வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அதற்கு காரணம், நாம் கடந்த 3 ஆண்டு காலமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றோம். ஆனால் இது போன்ற பொது உறுப்பினர் கூட்டத்தை இதுவரை நாம் கூட்டியதில்லை. அதை கூட்டினால்தான் ஒவ்வொருவரும் மனதிற்குள் இருக்கின்ற சில மன மாச்சரியங்களை கலைந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. ஆனால் இந்த வட்டத்தை பொறுத்தவரையில் யாருமே பேச முன் வரல. அதனால் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஒன்றும் அந்த பாகம் அவர்களின் பணி ஏற்கனவே நீங்கள் போய் வீடு வீடாக சென்று இந்த வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது, இறந்தவர்கள் பெயரை நீக்குவது, அதே போல் 18 வயது பூர்த்தி அடைந்த புது வாக்காளர்களை சேர்ப்பது என்று இந்த பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதை இன்னும் முழு முயற்சியோடு நாம் இந்த 1.5 ஆண்டு காலம் பணியாற்றிட வேண்டும். தலைவர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை, அதே போல அதை சொல்லாதவற்றையும் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். காலை உணவு திட்டம், குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டம் எல்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அனைத்து மக்களாலும் பாராட்டப்படக்கூடிய திட்டமாக அது இன்றைக்கி அகில உலக அளவிலே பல நாடுகளெல்லாம் பின்பற்றக்கூடிய அந்த திட்டங்களாக இந்த திட்டம் நடைபெற்று.
கோபி அவர்களே, கழகத்தின் பொருளாளரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர்
அமர வேண்டும். நமது இதயமெல்லாம் நிறைந்திருக்கின்ற நமது பாச தளபதி மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக ஆக வேண்டும் என்று ஒரே குறிக்கோளோடு இருந்து அனைவரும் மொழிய வேண்டும். நமது இதயமெல்லாம் நிறைந்திருக்கின்ற நமது பாச தளபதி மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக ஆக வேண்டும் என்று ஒரே குறிக்கோளோடு இருந்து அனைவரும் மொழி.
தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழக செயலர், முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட கழக பொருளாளர், மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஏ.வி. ரங்கா அவர்களே, காமராஜ். அந்த அடிப்படையில் இதே போல கல்விக்கும் மருத்துவத்திற்கு நான் அதிகமான நிதியினை ஒதுக்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு 200 வட்டத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் பழைய கட்டிடங்களை, பள்ளி கட்டிடம் இடித்துவிட்டு புதியதாக கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே போல நான் சார்ந்திருக்கிற அந்த நிலைக்குழுவிலே விளையாட்டுக்கு தேவையான பூங்காவும் எங்களுடைய நிலைக்குழுவில் இருக்கிற காரணத்தினால் இங்க இருக்கிற அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பூங்கா.
கே. கோபி அவர்களுக்கும், எங்கள் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் வேளச்சேரி எஸ். பாஸ்கரன் அவர்களுக்கும், வட்டக்கழக அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள MKP news TV subscribe செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.